வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
+2 பொதுத்தேர்வு ஹால் டிக்கெட் வெளியீடு. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு மார்ச் இரண்டில் தொடங்கி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் பொதுத்தேர்வு எழுதும் மாணவர்களின் ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. அதோடு மாணவர்களின் பதிவெண்ணுடன் கூடிய பெயர் பட்டியலை அனைத்து முதல்வர்களும் அனுப்பப்பட்டுள்ளன. Tamil Nadu schools dot government dot in என்ற இணையதளத்தில் ஹால் டிக்கெட்டை மாணவர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தனித்தேர்வர்கள் கவனத்திற்கு சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வு நுழைவுச் சீட்டு வெளியீடு. தனித்தேர்வர்களுக்கும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வு நுழைவுச் சீட்டை வெளியிட்டது சிபிஎஸ்இ. மேலும் விவரங்களுக்கு W W W dot C B S E dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஜூலை மாதம் புதிய பாடப்புத்தகம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கும் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வரும் ஜூலை மாதம் புதிய பாடப்புத்தகம் வழங்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு சிங்கப்பூர் பல்கலைக்கழகம் வழங்கும் ஐஆர்ஐஎஸ் இன்டர்ன்ஷிப். சிங்கப்பூர் பல்கலைக்கழகமானது சர்வதேச மாணவர்களுக்கான இன்டர்ன்ஷிப் ஐஆர்ஐஎஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திட்டத்தை அறிவித்துள்ளன. இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் கல்லூரி மாணவர்கள் சர்வதேச இன்டர்ன்ஷிப் வாய்ப்பை பெறலாம். தேசிய சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் இன்டர்ன்ஷிப் மற்றும் ஆராய்ச்சி இம்மர்ஷன் படிக்க விண்ணப்பங்கள் தொடங்கியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot I R S I S dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சென்ட்ரல் வங்கியில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. சென்ட்ரல் வங்கியில் முன்னூறு மார்க்கெட்டிங் அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இருபத்தி இரண்டு வயதிற்கு மேல் முப்பது வயதிற்குள் டிகிரி முடித்திருக்க வேண்டும். தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு W W W dot central bank of India dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.